தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இலங்கையில் மையம் கொண்டிருந்த டிட்வா புயல் படிப்படியாக தமிழகம் நோக்கி நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்தின் பல மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டெல்டா மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கும்படி டெல்டா வெதர்மேன் ஹேமச்சந்தர் எச்சரித்துள்ளார். அவரது அறிக்கை: இன்று அதிகாலை ஐந்து முப்பது நிலவரப்படி நாகையிலிருந்து தென்கிழக்கே நூற்று தொன்னூறு கிலோமீட்டர் தூரத்திலும் காரைக்காலில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தூரத்திலும் டிட்வா புயல் மையம் கொண்டிருந்தது. தொடர்ந்து வடக்கு திசையில் நகர்ந்து வருகிறது. அடுத்த சில மணி நேரங்களில் டெல்டா பகுதி கடற்கரையை நெருங்கிவிடும். அப்போது டிட்வா புயல் மீண்டும் தீவிரமடையும். புயலின் மேற்கு பகுதி டெல்டா நிலப்பரப்பை தாக்க துவங்கும். இதனால் கனமழை கொட்டி தீர்க்கும். ஏற்கனவே நாகை மாவட்டத்தில் மிக கனமழை பதிவாகியுள்ளது. தோப்புத்துறையில் நூற்றெண்பது மில்லிமீட்டர், நாலுவேலியில் பதினேழு மில்லிமீட்டர் கொட்டி தீர்த்துள்ளது. நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் கனமழை ஏற்கனவே துவங்கிவிட்டது. இனி மழையின் தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும். இன்று மதிய நேரத்தில் டெல்டா பகுதி முழுதும் மிக அதி கனமழை பெய்யக்கூடும். எனவே டெல்டா பகுதி மக்கள் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம். டெல்டா பகுதியை தாக்கிய பிறகு இன்று மாலை அல்லது இரவில் டிட்வா புயல் வடக்கு நோக்கி நகரும். எனவே சென்னை மற்றும் பிற வடகடலோர மாவட்டங்களில் அடுத்த சில மணி நேரங்களில் கனமழை துவங்கும். நாளை காலை வரை கனமழை நீடிக்க வாய்ப்புள்ளது.